மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு குரோதி ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஏறக்குறைய ஆண்டு பலன்கள் என்று வருகிற பொழுது 4 வருடக்கோள்கள், அதாவது சனி கிரகம் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ராசி மாறும். ராகு கேது 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராசி மாறும். குரு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை இடம்பெயரும். எனவே கிட்டத்தட்ட இந்த ஆண்டு பலனை இந்த 4 கோள்களே பிரதானமாக ஆளுகின்றன என்பது ஒரு கணக்கு. இதிலே ஆண்டு பலன் என்கிற அடிப்படையில் பார்க்கிற பொழுது குரு பெயர்ச்சி பலனும் அதனுடனே இணைந்து விடுகிறது. குரு பெயர்ச்சி வருட பலன் என்று தனித்தனியாக சொல்லி கொண்டிருப்பது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டும் இரண்டரை கலந்து ஒன்றாகிவிட்டது. அதாவது உங்களுடைய ராசிநாதன் குரு ராசிக்கு 2இல் இருந்துவிட்டு இப்போது 3ஆம் இடத்திற்கு செல்கிறார். அப்போது 3ஆம் இடம் பெரிய நற்பலன்களை தரும் இடமில்லை என்று ஒரு பலனை சொல்வார்கள். ராசியில் சனி, இதை 7.5 ஆண்டு சனி என்றும் சொல்வார்கள். அதாவது ராசிக்கு 12இல் இருக்கிறார், அது 7.5 ஆண்டு சனியின் துவக்க காலம். ராசியில் ராகு. இந்த 3 கோள்களுமே கிட்டத்தட்ட ஒரு வகையில் நிறைய செலவுகளையும் மன கஷ்டங்களையும் பொருளாதார வகையில் சில சிரமங்களையும் தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு, அதாவது 7.5 ஆண்டு சனியின் ஆரம்ப காலம். எனவே சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியில் ராகு, 7இல் கேது. அதாவது மனம் தாறுமாறாக பல சிந்தனைகளை கையாளும். ஏனென்றால் 7இல் ராகு, இது 7இல் கேது, ராகு என்பது ஏறக்குறைய ராசியிலே இருப்பதால் பெரும்பாலும் பலவித எண்ணங்களை அலைபாய வைக்கும். எனவே நீங்கள் முதலில் கடைபிடிக்க வேண்டியது மனக்கட்டுப்பாடு.
மனம் கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த கிரக பலன்களை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். எந்த வகையில் பார்த்தாலும் மனதை கட்டுப்படுத்தி இறை வழிபாடுகளில், மன அமைதியில், தியானம், சுவாச பயிற்சி போன்றவைகளில் ஈடுபட்டு மனதை கட்டுப்படுத்த ஆரம்பித்தால் மட்டுமே சற்று ஏறக்குறைய இந்த கிரக பலன்கள் உங்களை தாக்காது. உடம்பை கவனித்து கொள்ள வேண்டும். அதாவது 7.5 ஆண்டு சனி காலங்களில் பெரும்பாலும் உடம்பில் சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படுவது வழக்கம். அதாவது உழைப்பு அதிகம் கொடுக்கும், ஆனால் அதே சமயத்தில் வருமானத்தையும் கொடுக்கும். 7.5 ஆண்டு சனி என்றால் அதாவது அது ஒரு நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், நிறைய உழைப்பை கொடுக்கும். அதுதான் ஒரு முன்னேற்றத்துக்கும் அடிப்படை. நாம் பிறப்பிலேயே கோடீஸ்வரர்கள் என்றால் அந்த 7.5 ஆண்டு சனி பெரிய உழைப்பு என்ன கொடுத்து விட போகிறது என்று ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சாதாரண குடும்பங்களில் உள்ளவர்களுக்கு 7.5 ஆண்டு சனி நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது ராசிநாதன் குருவும் சனியும் நட்பு கிரகங்கள், சம கிரகங்கள். ஏறக்குறைய இது ஒன்றை ஒன்றை கெடுதல் பண்ணாது. ஆனால் உழைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதனால் நம்முடைய எதிர்பார்ப்புகள் எளிமையாக செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் கூடுதல் சிரமம் எடுத்து செய்ய வேண்டியிருக்கும். அதுதான் 7.5 ஆண்டு சனி. 7.5 ஆண்டு சனி என்றாலே நிறைய வெற்றி வாய்ப்புகளை, அதாவது வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த பயனாக பல நன்மைகளை கொடுக்கும். எனவே 7.5 ஆண்டு சனி என்பது ஒன்றும் பெரிய தவறில்லை. ராசியில் ராகு கேது இருக்கிறது. எனவே அந்த வழியிலும் சில மனக்குறைகள், மன உளைச்சல்கள் இருக்கும். ஆனால் இப்பொழுது குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். குரு மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார் என்றால் ஓரளவுக்கு அந்த இடம் சுக்கிரனுடைய வீடு. ஒரு பெரிய அளவில் நன்மையோ தீமையோ இல்லை. எனவே அது மீடியமான இடம்தான். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த ஆண்டுக்கு சுமாரான பலன்களையே எதிர்பார்க்கலாம். அதாவது மிகவும் மேலான பலன்களோ குறைவான பலன்களையோ இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் ஓரளவுக்கு மனக்கட்டுப்பாடும் செலவுகளில் சிக்கனமும் வாழ்க்கை முறைகளில் ஒரு நெறிமுறையும் கையாண்டால் ஏறக்குறைய வெற்றிகளை பெறலாம். அதன் பிறகு சற்று ஏறக்குறைய குரு வக்ரமாகுகிற காலங்கள். எனவே ஐப்பசி முதல் ஒரு 4-5 மாதங்கள் வக்ரகதியில் இருக்கும். அப்போது பல எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அதாவது எப்போது ராசிநாதனாகிய குரு வக்ரமடையும் போது அதிக பலம் அடையும். அது உங்களுக்கு நன்மையை செய்யும். எனவே எடுத்த காரியங்களில் பலவித வெற்றிகளை அப்போது பார்க்கலாம். ஏறக்குறைய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி போன்ற மாதங்களிலெல்லாம் குரு பலன்கள் மிக மிக நன்றாக இருக்கும். அதே சமயம் செவ்வாய் கிரகம் 5இல் இருக்கிறது. 5இல் செவ்வாய் இருந்தால் ஒரு வகையில் அவ்வளவு நன்மைகளை செய்வதில்லை. ஆனால் இயற்கையில் ஒரு கணக்கு, எந்த ராசியில் ஏறக்குறைய கிரகங்கள், அதாவது குரு நன்மை செய்யும் இடமான 5இல் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அந்த கிரகம் அதாவது கெடுபலனை செய்யாது. ஏனென்றால் குரு 5ஆம் இடத்தில் இருந்தால் நன்மை செய்யும். எனவே செவ்வாயினுடைய பலனை அது நன்மை செய்யும். அதனால் ஏறக்குறைய ஆண்டின் பிற்பகுதியில் முற்பகுதியை விட பிற்பகுதி மிகவும் நன்றாக இருக்கும். ஆக ஆரம்ப காலத்தில், அதாவது ஆண்டின் முற்பகுதியில் மட்டும் சுமாரான பலன்களும், பிறகு ஆண்டின் பிற்பகுதியில் ஏறக்குறைய நற்பலன்களும் ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். 7.5 ஆண்டு சனி என்று கவலைப்பட தேவையில்லை. ஏறக்குறைய அது உங்களுக்கு அதிக கஷ்டங்களை உருவாக்காது. 7.5 ஆண்டு சனியை கண்டு யாரும் அஞ்ச தேவையில்லை. அது ஒரு வகையில் உழைப்பும் உயர்வும் தரக்கூடிய காலம். அதாவது சும்மா இருப்பவனுக்கு என்ன கிடைத்துவிடும், உழைப்பவனுக்கு தான் எல்லாம் கிடைக்கும் என்கிற அடிப்படையில் சனி கொஞ்சம் வேலைகளை கொடுக்கும், அதே சமயம் கொடுக்கும். இப்போது அந்த அலைச்சல் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு வகையில் காலத்தின் கட்டாயமாக இருக்கும். அதாவது நமக்கு சம்பந்தம் இல்லாத எதுவும் நடந்து விடாது. எனவே அதையெல்லாம் கவனித்து ஆரம்பத்தில் கொஞ்சம் மன அமைதி காத்து பிற்பகுதியில் சில வக்ரகதி காலங்களில் ஏற்படும் நற்பலன்களை அடைந்து நன்மை அடைவீர்களாக. நன்றி, வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு. செம்பையா. நன்றி, வணக்கம்.
முருகா, நீ எஃப்ஐஆர் 4 தடவை படிச்சிருக்கோம். சரி. அப்துல், ஆர்டிஆர் சம்மன் பண்ணிருக்காங்க.